மூன்றாவது தலம் காவிரி வடகரை தலங்களுள் மூன்றாவது தலம் திருநெல்வாய். சரிங்க, இது எங்க இருக்கு? சிதம்பரத்திலிருந்து மறுபடியும் கோயிலுக்கு வந்துருங்க. கோயில்னா நமக்கு சிதம்பரம், ஒரு ஒரு ஜங்ஷன் ஒரு ஒரு ஹப்பா போக போறோம் இல்லையா? அப்ப சிதம்பரத்தை சுற்றி இருக்கக்கூடிய தலங்கள். சிதம்பரம் நடராஜர் திருக்கோயிலிருந்து எவ்வளவு தூரம் தெரியுமாங்க? மூணு கிலோமீட்டர். இது நம்ம மிஸ் பண்ணியிருக்கோமே. அப்படிப்பட்ட மிஸ் பண்ணியிருக்கேனேன்னு வேணா சொல்லிக்கிறேன், சில பேர் போயிருப்பீங்க. இந்த தலத்திற்கு சிவபுரின்னு பேர். இந்த இடத்துல சுவாமி பெயர் பார்த்தீங்கன்னா மத்யானேஸ்வர் உச்சி வனநாத். ரொம்ப அற்புதமான சரித்திரம் இந்த இடத்துல உண்டு. நம்ம சம்பந்தரால ஆராதிக்கப்பட்ட சிவபெருமான். ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம், கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்று திருநெல்வாயில் சிவபுரி என்ற தலத்திற்குள் நம்ம எல்லாரும் உள்ள போறோம். இந்த தலத்துக்கு வந்தா என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு என்ன நடந்ததுன்னு சொல்லி, குழந்தைக்கு முதல் முதல்ல சோறு ஊட்டல்னு ஒரு ஐதீகம் உண்டு. அன்னச்சோறு ஊட்டல்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா குருவாயூர் கஷேத்திரத்தில் பண்ணுவோம் நம்ம எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பன் தான் இங்கே அழகாக இருப்பார், ஒரு அற்புத மூர்த்தத்தில் இருப்பார். நிறைவாழ்வு தருவாய் என் குருவாயூர் கண்ணா, என் நில வாழ்வில் நீ அன்றி துணையேது கிருஷ்ணா. நிறைவாழ்வு தருவாய் என் குருவாயூர் கண்ணா, என் நில வாழ்வில் நீ அன்றி துணையேது கிருஷ்ணா, துணையேது கிருஷ்ணா. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல குழந்தைக்கு முதல் முதலில் சோறு ஊட்டல் அப்படின்ற ஒரு நிகழ்வு நிறைய பேர் வீட்லேயே ஒரு நல்ல நாள் பார்த்து, நிறைஞ்ச நாள் இல்லை வளர்பிறை அது மாதிரி பார்த்து வீட்டில் இருக்கிற அம்மாவோ மாமியாரோ நல்லா பெரியவர்கள் இருப்பார்கள் இல்லையா, அவர்கள் ஆசியோட முதல் தடவை அந்த புழுங்கல் அரிசி கஞ்சின்ற சோறு குழந்தைக்கு ஊட்டுவார். சோறு என்பது அழகான தமிழ் சொல். சில சமயம் சோறுன்னு சொல்லும் பொழுது ஒரு இழுக்கான சொல் மாதிரி சில பேர் நினைக்கிறார்கள். சோறு என்பது அற்புதமான தமிழ் வார்த்தை. இந்த சோறு ஊட்டல் நம்ம குழந்தைகளுக்கு முதல் முதலில் அன்னம் ஊட்டுதல் அப்படின்ற நிகழ்வை குருவாயூர் சென்று ஊட்டினால் சிறப்பு விசேஷம், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த திருநெல்வாயில் அப்படின்ற தலத்திலும் குழந்தைக்கு பண்ணலாம். அது மட்டுமல்ல, நமக்கு வாழ்க்கையில் பசி பஞ்சம் இருக்கக்கூடாதுனாலும் இந்த தலத்திற்கு நாம் செல்லலாம். இல்லப்பா ஓரளவு பேங்க் பேலன்ஸ் இருக்கு, மாதம் இந்த வருமானம் வரும், உணவுக்கு தட்டுப்பாடு வரும்னு நம்ம தோணலை சொல்லலாம். ஆனால் இறைவன் மனம் உவந்து கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அடியனுக்கு ஒரு உணவு சாப்பிடும் வகையில் இறைவன் கபாலீஸ்வரர் வச்சிருக்கார். ஆனால் அலுவலகம் காரணமாக வெளிநாட்டுக்கு போகிறேன். அசைவ உணவம் பிடிக்கல, சாப்பிட மாட்டோம். சைவ உணவில் கூட ஏற்றுக்க முடியாத அளவு ஏதோ ஒரு சாப்பிட முடியவில்லை எனக்கு. அப்போ இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து எடுத்துன்னு போன ஒரு ரெண்டு ஆப்பிள் தான் சாப்பாடு. அப்போ இறைவன் நினைத்தால்தான் நம்ம எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் ஒரு கவலம் உணவுன்றது வரப்போகும். அப்போ வாழ்க்கையில் எந்த தருணத்திலும் நமக்கு உணவு வேண்டும். என்னுடைய தோழி ஒருத்தங்க சொன்னாங்க, அவங்க மழையில் மாட்டின்ட்டாங்க, பெருங்களத்தூர் தாண்டி இருக்க அவங்க வீடு. அந்த ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன், நான் சொல்கிறது இந்த மழை இல்லை, ஒரு ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மழை, அது பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன் டூ அந்த டைம், இப்போவும் அதே டைம் தான் வந்திருக்கு, மாதம் முதல்ல வந்தது. ஒரு மூன்று நாட்கள் அவர்கள் இருந்தார்கள். அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா அவங்க கடைக்கு போய் அரிசியெல்லாம் வாங்கணும்னு இருந்தாங்க. வீட்டில் குறைஞ்சுட்டே வந்திருக்கு, நிரம்ப பணம் இருக்குது, பணத்திற்கு ஐஸ்வர்யத்திற்கு குறைவே இல்லை. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, ஏன் அரிசி குறைஞ்சுட்டே வருது வாங்கணும், மாதம் முதல்ல போயிடலாம் சூப்பர் மார்க்கெட் போய் வாங்கலாம், அவங்களுக்கு இவ்வளோ பெரிய மழை வரும்னு தெரியாது. ஆனால் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வீட்டில் அரிசி இல்லாத நிலைமை, பணம் நிறைய இருக்குது ஆனால் தானியம் இல்லை. இன்னொரு தோழி சொன்னால், எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி இருந்தது, ஆனால் என்ன பண்ண, விலை மலிவான அரிசியை நான் மாதம் ஒரு அஞ்சு கிலோ வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா வீட்டு மாடியில் குருவிகள் புறாக்கள் வரும், அதுக்கு போடுறதுக்குன்னு மலிவான அரிசி கொஞ்சம் வாங்கி வச்சுப்பேன். மழைக்காலம்ன்றதுனால அந்த மாதம் எனக்கு மழை வந்ததால் செலவாகலை, அந்த அரிசி ஒரு ரெண்டு கிலோக்கு இருந்தது. என்னைக்கோ நம்ம பண்ண தர்மம் அந்த அரிசி எனக்கு கொடுத்தது. அந்த ரெண்டு நாள் சாப்பாடு இல்லைன்னும் பொழுது நான் கிலோ அரிசி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சாப்பிடுவேன், பொன்னி அரிசியாலாம் பார்க்க முடியாது. அரிசி கிடச்சி அன்னமாக மாறினா பெரிய விஷயமாச்சே. அந்த அரிசி ஒரு ரெண்டு கிலோக்கு இருந்தது, மூணு நாள் தாங்குச்சு, அதுக்குள்ளே வெளியில் வந்து வாங்கிட்டோம். அப்போ பணம் இருந்தாலும் இறைவனுடைய அருள் இல்லை என்றார் ஒரு கவலம் உணவு கூட நமக்கு கிடைக்கும். அப்படி வாழ்க்கையில் உணவு பஞ்சமே வரக்கூடாதுன்னா திருநெல்வாயில் நிறைய நெல் விளைந்த இடம்ன்றதுனால இந்த பேர். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா தியாகருக்கு செங்கழு நீர் மலர்ன்றது ரொம்ப விசேஷம். அதை மட்டுமே ஒரு ஐந்து ஏக்கர்ல வளர்க்குறாங்க இறைவனுடைய பூஜைக்காக. இப்படி ஏக்கர் ஏக்கராக இறைவனுக்காக வள்ளல்கள் நிறைய பேர் இறைவனுக்காக கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பட்டினத்திரிகள் சொல்வார், கொடுக்கறது எல்லாமே உங்ககிட்ட இருந்து வாங்கினதை கொடுத்துட்டு நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன், இறைவனுக்காக சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வேணா சொல்லலாம். அப்படி ஏக்கர் ஏக்கராக செல்வந்தர்கள் நிறைய பேர் சுவாமிக்குன்னு வச்சிருக்காங்க. சுவாமியை நம்ம பார்த்துட்டா நம்ம குலத்தை சுவாமி பார்த்துக்கோம் அப்படின்றதுல, அதனால நிறைய நெல் விளைந்த இடம். அதனால் இந்த ஊருக்கு போய் திருநெல்வாயில் திருக்கோயில் எங்கே, சிவபுரி எங்கே அப்படின்னு கேட்டால் தெரியாது. அம்மா கனகாம்பா கோயில் எங்க அப்படின்னு கேட்டால் கிராமத்து மக்கள் கனகாம்பா கோயிலா அப்படி போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அம்பிகை பெயர் கனகாம்பிகை, அவளுடைய பெயரை சொல்லி கோயில் ரொம்ப பிரசித்தம்.
சரி, ஏன் இந்த இடத்துக்கு வந்தா உணவு இதெல்லாம் பிரச்சனையே இருக்காது? இங்க லிங்க திருமேனி பின்னாடி பார்த்தீங்கன்னா சுவாமி கல்யாண கோலத்தோடு காட்சி தரார். நான் சொல்ல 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 ஓரளவு கற்பனை உங்களுக்கு வந்துடும். கனகாம்பிகைன்ற ஒரு அம்பிகை நின்ற திருக்கோலம், மூலவர் சன்னதியில் அற்புதமாக உச்சிவனநாதர். ஒரு லிங்க திருமேனே நினைச்சிருப்பீங்க கண்டிப்பா. ஆனா கூடவே இன்னொரு ஸ்பெஷல், இந்த லிங்க திருமேனிக்கு பின்னாடி சுவாமி அம்பாளும் சில த தலங்கள்ல பார்த்தீங்கன்னா அற்புத திருமண கோலத்தோட இருப்பாங்க. அது மாதிரி இந்த தலத்துலேயும் திருமண கோலத்தோட இருப்பாங்க. அப்படி ஒரு தலம் உடனே பார்க்கணும்னு ஆசையா சிதம்பரம் கொஞ்சம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாதம் ஆகும். திருவேற்காடு அப்படின்ற ஒரு தலம் நமக்கு இருக்கு. அந்த திருவேற்காடுன்னு சொன்னாலே ஸ்ரீதேவி கருமாரியம்மன் நமக்கு ஞாபகம் வரும். அம்பாள் பிரசித்தி. ஆனால் அதே இடத்துல சம்பந்தராலா பாடப்பட்ட ஒரு தலம் அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அது வேதபுரீஸ்வரர்ன்ற பெயர். அங்கே போனீங்கன்னா லிங்க திருமேனி பின்னாடியே பெருமானும் பெருமாட்டியும் திருமண கோலத்துல இருப்பான். அது மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, ஒரு கல்யாண கும்பலுங்க. கல்யாண கும்பல்லாம் இன்னைக்கு தான் நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியாக ஏசி ரூம் போடுறோம், ஃப்ளைட்டு, ட்ரெயின், அங்கேருந்து பிக்கப் பண்ண கார், அதெல்லாம் இன்னைக்கு சுவாமி கொடுத்த பொருளாதான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊருக்கு போவாங்க. அப்போ வந்தது தான் கட்டுஞ்சாத்து கூடன்னு சொல்லிட்டு. ஏன்னா மறுபடியும் அவங்க ஊருக்கு திரும்ப வர வரைக்கும் அவங்களுக்கு கட்டி கொடுத்தது தான் இன்னைக்கு இதெல்லாம் வந்து பண்ணுறோம், அந்த பழக்கங்களை தான். இப்படி ஒரு கூட்டம் சீர்காழியிலேருந்து வருது. மாப்பிள்ளை யார் தெரியுமா? பதினாறு வயசு மாப்பிள்ளை சம்பந்தர். அவருக்கு எந்த இடத்துல திருமணம்னா ஆச்சாள்புரம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரத்துலேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு தலம். இந்த தலத்துக்கு இந்த கூட்டம் வராங்க. சம்பந்தர் மாப்பிள்ளை, அவங்க அப்பா சிவபாத ஹிருதயர், அம்மா பகவதி அம்மாள், கூட ஊரே வருது. அருள் பெற்ற குழந்தை, நம்ம ஊர் குழந்தைன்னா எல்லாரும் வரமாட்டாங்களா கல்யாணத்துக்கு? கல்யாணத்துக்கு வராங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா மதிய வேளை வந்துடுச்சு. அந்த ஆச்சாள்புரம் அப்படின்ற ஊருக்கு போனால் தான் அங்கே கல்யாணம். அங்கே போனால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை நல்லா கவனிப்பாங்க. நான் மதியானம் டைம் ஆயிடுச்சு, பசிக்கிறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேஸ்லலாம் போகும்பொழுது இந்த மாதிரி சேத்திராடம் போகணுன்னு வைங்க, ஏதாவது நல்ல உணவகம் இருக்கான்னு நம்ம தேடுவோம். நல்ல உணவகமாக இருக்கணும், சைவ உணவகமாக இருக்கணும், அப்படிலாம் தேடுவோம் இல்லையா? அது மாதிரி சம்பந்தர் பார்க்குறாரு. இவருக்கு நிறைய பேர் கொடுப்பாங்க, ஆனால் கூட்டத்துக்கே தரணும் இல்லையா? இவரும் இவருடைய அடியவர்கள் ஐந்தாறு பேருனா காத்து இருப்பார்கள். ஆனால் கூட்டத்தோட வராரே, கல்யாண கூட்டம், யாரை போய் கேட்கணும் அப்படின்றது அவருக்கு ரொம்ப வருத்தம். கூட்டத்தில் இருக்கும் அடியார்களுக்கு எல்லாம், ஊர்க்காரர்களுக்கெல்லாம் பசி. சுவாமிக்கு தெரிஞ்சிடுச்சு சம்பந்தருக்கு. ரொம்ப வருத்தத்தோட வரார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருநெல்வாயில் திருத்தலத்தை அவர் கிராஸ் பண்றார். ஒருத்தர் ஓடி வரார்.
நான் இந்த கோயில் மடப்பள்ளியில் இருக்கேன், நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணணும்னு ஒருத்தர் கொடுத்தார். ஆனால் இன்னைக்கு நாங்கள் எதிர்பார்த்த அளவு பக்தர்கள் வரல, நீங்களாம் வந்து ஒரு ஒரு கவலம் அந்த பிரசாதத்தை வாங்கிப்பீங்களா, நிறைய பிரசாதம் மீந்து போயிருக்கு. இவருக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா என்னுடைய மக்கள் எல்லாரும் பசியில் இருக்காங்க, நீங்கள் கொடுத்தது பெரிய விஷயம், வாங்க வாங்கன்ட்ட உடனே அந்த கோயிலுக்குள்ளே எல்லாரும் போவாங்க. இது மத்தியானம், அதனால சுவாமி பேர் மத்யானேஸ்வரர். உச்சி காலம், உச்சி வனநாதர், இதுதான் சுவாமி பேர். உள்ள போட உடனே நிறைய பிரசாதம் அண்டா பாருங்களேன், நிறைய பேருக்கு கொடுக்கலான்னு பார்த்தோம், இன்னைக்கு கோயில கூட்டமே இல்லை, எல்லாம் மீந்து போயிடுமே, எல்லாம் சுவாமி பிரசாதம் யாருக்குமாவது உபயோகப்படணும்னு நினச்சோம், நல்ல காலம் கூட்டம் வந்துட்டீங்க, இந்தாங்க இந்தாங்க அப்படின்னு அள்ளி அள்ளி சுவையான உணவு ஒருத்தர் எல்லாருக்கும் ஒரு ஒரு இலையில வச்சு கொடுக்குறார். அந்த கூட்டத்தில், கல்யாண கூட்டத்தில் வந்தவங்க எல்லாரும் வயிறார உணவு சாப்பிட்றாங்க. எல்லாரும் சாப்பிட்றத சம்பந்தர் திருப்தியாக பார்க்குறார். அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெண் வீட்டார் ஆச்சாள்புரம் போயிடுவோம், அங்கே போனால் கவனிச்சுப்பார். மத்தியானம் யாரையும் பட்னி போடாமல் வந்துட்டோம். பகவதி அம்மையார் எல்லாத்தையும் கட்டிண்டு வரல போல, புளிசாதம்லாம் ஏதோ கிளம்பிட்டாங்க. குழந்தைய நம்பி கிளம்பியாச்சு, குழந்தை சிவனை நம்பி கிளம்பியாச்சு. எல்லாரும் சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் படுக்கலாம், எல்லாரும் கொஞ்சம் ஓய்வு எடுங்க அப்படின்னா சொல்லிட்டு அவர்கிட்ட போய் தெய்வ மாதிரி வந்தீங்கன்னு சொல்லலான்னு சம்பந்தர் தேடினாராம், கிடைக்கலையா. ஓ வந்தது தெய்வம், இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி என்னுடைய கல்யாணத்துக்கு யார் இதெல்லாம் பண்ணுவாங்க, ஒரு தாய் மாமன் பண்ணுவார், இல்லை அப்பா பண்ணுவார். அது மாதிரி ஓடி வந்து இறைவனே உணவளித்த தலம் என்பதால் இதற்கு உச்சிவனநாதர். இப்படிப்பட்ட ஒரு அற்புத தலம். ஆனால் இது வந்து நமக்கு வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். தொண்டை மண்டலம், நாம வாழறது தொண்டை நாடு. இந்த தலம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாப்பூர், திருவான்மியூர், திருவேற்காடு இதெல்லாமே Paadal Petra Sthalam. பாடியில் இருக்கக்கூடிய திருவலிதாயம் இதெல்லாம் பார்க்கும்பொழுது அப்படியே கொஞ்சம் இப்படி போனோம்னா செங்கல்பட்டுக்கு அருகே ஒரு அழகான தலம் இருக்குது, திருக்கச்சூர். அந்த தலம் பற்றி தெரியணும், ஏன்னா சிலருக்கு தெரியுது, பலருக்கு தெரியல. மலைமேல் மருந்துன்னு திரு அண்ணாமலைக்கு ஒப்பான ஒரு தலம் இங்கேருந்து ரொம்ப பக்கத்தில், அங்கே ஒரு நாற்பது கிலோமீட்டர். சிங்கப்பெருமாள் கோயில் எல்லாருக்கும் தெரியும். அந்த சிங்கப்பெருமாள் கோயில் இப்படியே நம்ம சென்னையிலேருந்து இப்படி செங்கல்பட்டு போகிறோன்னா நம்முடைய இடது பக்கத்தில் வந்துடும். ஒரு சந்துக்குள்ளே போனால் சிங்கப்பெருமாள் கோயில். இது வலது பக்கம் போய் அங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் சுமாராக சொல்கிறேன். பயணித்தோம் என்றால் கீழே ஒரு கீழை கோயில்னு இருக்கு. ரொம்ப அற்புதமான தலம், அருமையாக இருக்கும். அங்கேருந்து ஒரு சின்ன மலை, மலை ஏறி போனால் ஒரு வைப்ரேஷன் இருக்கும் பாருங்க. போய் பார்த்தேன், அதனால் சொல்றேன். திருக்கச்சூர் சுந்தரருக்காக இறைவனே பிக்ஷை எடுத்து கொடுத்த தலம். எப்படி அவரே வந்து அடியார்களுக்காக பண்ணார். ரொம்ப அற்புதமான ஒரு பாடல் உண்டு. சால கோயில் உளனின் கோயில், சால கோயில் உளனின் கோயில், அவையன் தலைமேற் கொண்டாடி மாலை தீர்ந்தேன் மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோரறியா நெறியானே. கோல கோயில் குறையா கோயில் கோல கோயில் குறையா கோயில் குளிர் பூங்கச்சூர் வடபாலை ஆல கோயில் ஆல கோயில் கல்லால் நிழற்கீரால கோயில் கல்லால் நிழற்கீரரங்கள் உரைத்த அம்மானேன்னு ரொம்ப அழகான ஒரு ஆலக்கோயில். வாய்ப்பு கிடைச்சா இங்கிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் இன்னும் ஆழமாக அந்த தலம் வரும்பொழுது நம்ம வருடந்தோறும் இதை பண்ணணும்னு ஒரு ஆசை, ஒரு ஞான வேள்வி ஞான பயணமாக நம்ம இருக்கோம். ஒரு டூர் மாதிரி நடத்துகிறேன், நீங்கள் வந்துருங்க, நம்ம எல்லாரும் போகலாம். இந்த ஆண்டு இறைவன் எவ்வளவு நாள் எவ்வளவு திருத்தலங்களை அடியேனை பேச வைக்கின்றானோ, வாயசைப்போம், வாய்ஸ் கொடுக்கறது அவர் தான். நடிகை மாதிரி நான் வாய் வாயை தான் அசைச்சுட்டே இருக்கேன், கரெக்டாக நான் அசைச்சிருவேன், பின்னாடி வாய்ஸ் கொடுக்கறது சுவாமி. அதனால் எவ்வளவு தலங்கள் போக முடியுமோ அந்த அளவு தலங்கள் ஆனந்தமாக உங்களோட போகிறேன். இப்படியாக இறைவனே சம்பந்தருக்காக உணவு கொடுத்த தலம் திருநெல்வாயில். அந்த திருநெல்வாயிலில் இருக்கும் கனகாம்பிகை உடனாய உச்சிநாதரை வணங்கி, வாழ்க்கையில நம்ம யாருக்குமே பசிப்பினின்றது இருக்கக்கூடாது. உணவுக்கு பஞ்சம் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய இல்லத்தில் இருப்பவர்களுக்கு, நம்முடைய வம்சத்திற்கு, நம்முடைய ஊருக்கே. ஏன்னா ஊர் நல்லா இருந்து அரிசி வந்தால் தானே நம்ம வீட்டுக்கு வரும். அதனால நாம் இருக்கும் நாடு, வீடு, உலகம்னு உணவு ஒரு ஆதாரமான விஷயம். எங்கேயாவது போர் சில நாடுகள்லன்னு இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்கள்லாம் என்ன சாப்பிட்ருப்பாங்கன்னு நினச்சாலே பதறுதில்லை. அந்த மாதிரி நிலைமை உணவுக்கு யாருக்குமே கட்டுப்பாடு இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த தருணத்தில் இறைவனிடம் வேண்டி.